அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு. சகாயாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் ஆகிய 5இல் நுழைகிறார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் குரு 5ற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலுவாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்மராசி பாக்கியஸ்தானம் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனியில் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகம் உட்பட பல நன்மைகளை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த குரு பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. ஆளப்போறான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 1ஆம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அதிலும் மனித வாழ்வுல நேர்மையான வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார். எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அப்படிப்பட்டவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்கள்ல பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு அது சுப பார்வையை ரிஷபராசியில் அமர்ந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் செலுத்துகிறார். இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குறிப்பாக குருவின் 5ஆம் பார்வை கன்னிராசியின் மீதும், 7ஆம் பார்வை விருச்சக ராசியின் மீதும், 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் விழுகிறது. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்து கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன பைத்தியக்காரனா, இந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகிறது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. அனைத்துமே தன்னுடைய நேர் வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவின் அமைப்பு இப்படி இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வந்திருப்பது நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சியும் குடும்ப ரீதியாக ஒற்றுமையும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகத்தை மிக அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கடைசி நேரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக கிடைக்கக்கூடிய யோகத்தை பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் குடும்பத்தில் இரட்டிப்பான மகிழ்ச்சி உண்டாகும். பகை உணர்ச்சி, கருத்து வேறுபாடு நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கும். பல வழியில பிரச்சனை வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு அவற்றினால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டு வெளிவருவதோடு மட்டுமல்லாது சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மையும் சுப நிகழ்வுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி 2இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குரு மிக வலுவாக 5இல் இருக்கிறார். ராகு 3இல் இருக்கிறார். கேது 9இல் இருக்கிறார். எனவே மிக வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மை யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல், புதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல மாறுதலும் சிறப்பான முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி பகவான் 2இல் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன், குரு, ராகு, கேது போன்ற முக்கியமான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதோடு ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாயும் சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும். புதிய தொழில் துவங்குதல் உட்பட பல சிறப்பான முன்னேற்றம் உண்டு. நவீன இயந்திரங்கள் வாங்குவது உட்பட தொழில்துறையில் மிக அற்புதமான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் லாபம் உயர்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது. போட்டிகள் இருந்தாலும் உங்களுக்கான இடம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. உயர்கல்வி உட்பட அனைத்தும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் புத்துயிர் கிடைக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக 5இல் நுழைந்திருப்பது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாயும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே புதிய நிலம், வீடு, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் மிக பெரிய அளவில் அசுர வளர்ச்சி உண்டு. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு 5இல் இருப்பது பெண்மணிகளுக்கு அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். தொழிலிலும் வியாபாரத்திலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.